ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷராசிக்கு 2025ஆம் ஆண்டு நிச்சயம் ஒரு பொற்காலம் தான். நேரம் பொன் போன்றது. நிச்சயமாக இந்த காலகட்டம் மேஷராசிக்கு அது 100% உண்மை. நீங்கள் உங்கள் நேரத்தை எந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சியிலும் முன்னேற்றத்திற்காகவும் பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு time is gold அப்படின்றத நிச்சயமாக நீங்கள் உணர்வீங்க. அந்த அளவுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல வளர்ச்சி, வெற்றி, புகழ், பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றத்தையும் வாழ்வியல் தேவைகளையும் நிச்சயமாக பூர்த்தி செய்யும். நீண்ட நாள் கனவு, லட்சியம், இலக்கை அடையக்கூடிய அதிசயம் கட்டாயமாக உண்டு. அதாவது வருமானம் அப்படின்றதுக்காக இந்த காலகட்டம் நிச்சயம் நீங்கள் ஒரு வேகம் ஓட்டம் எடுப்பீங்க, அதில் வெற்றியும் பெறுவீங்க. எடுத்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடிய மேஷம் இந்த ஆண்டு நிச்சயமாக புகழ் தேடி வரும். உங்கள் வாழ்வியல் முன்னேற்றம் கட்டாயமாக உண்டு. இளைய சகோதரம், நண்பர்கள் நிச்சயமாக அவர்களால் நன்மை உங்களுக்கும் உண்டு, உங்களால் அவர்களுக்கும் உண்டு. சிறுதூர பயணம், தொடர்புகளால் அதீத முன்னேற்றம் பெறுவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. விரயங்களை தவிர்ப்பீங்க, பேசுவதில் குறைச்சிக்குவீங்க. குடும்பத்தின் தேவைகளை சிக்கனமாக, சேமிப்பாக, சரியான திட்டமிடுதலோடு கொண்டு போவீங்க. பேச்சில் கூட கவனம் இருக்கும். அளவு கடந்து அதிக நேரம் பேச மாட்டீங்க. செயலில் கவனம் செலுத்துவீங்க. சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. வீண் விரயங்களை தவிர்ப்பதன் மூலம் அதீத நன்மையும் உண்டு. அதற்கும் திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்றத நிச்சயமாக இந்த காலகட்டம் நீங்கள் உணர்வீங்க. ஒரு தவறு நடந்ததுன்னா அதை உடனடியாக திருத்தி மீண்டும் முயற்சி செய்யக்கூடிய அந்த ஒரு தன்மை நிச்சயம் உங்களுக்கு பலவிதமான வெற்றியையும் புகழையும் நிச்சயம் சேர்க்கும். அதனால் மேஷராசிக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக நல்ல வளர்ச்சி உண்டு, முன்னேற்றம் உண்டு. பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. உங்களுக்கு வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் அமைவது, வீட்டை புதுப்பிக்கிறது அல்லது வீடு வாங்கிறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனங்களை புதுப்பிப்பது, இடம் மாறுறது, இடம் வாங்கிறதுன்னு பலவிதமான மாற்றங்களை இந்த ஆண்டு நிச்சயமாக சந்திப்பீங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவாங்க. உண்மை தன்மையை உணர்ந்து முழு மனதுடன் படிப்பாங்க. கவனம் அதிகமாகவே இருக்கும். அதில் நல்ல முன்னேற்றமும் பெறுவாங்க. தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கட்டாயமாக கவனம் செலுத்தணும். தாய் வழி உறவினர்களால் பெரிய நன்மைகள் இந்த காலகட்டம் எதிர்பார்ப்பது வீண் தான். அதனால் பெரிய நன்மைகள் இருக்காது. நீங்கள் உங்கள் வேலைகளில் முழு கவனம் செலுத்துங்க, நிச்சயமாக நல்லாயிருக்கும். மற்றபடி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு குழந்தைகளால் வீண் விரய செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், சிரமங்கள் இருக்கும். அதே மாதிரி பிள்ளைங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு அவங்க வெளியூர் அல்லது வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர்களுடைய தேவைக்காக சின்ன சின்ன சிரமங்களை நீங்கள் படுற மாதிரி இருக்கும். மற்றபடி அது உங்களுக்கு மகிழ்ச்சி, நிறைவு தான். காதலினால் அனுபவம் பெறுறது, அதாவது காதலிச்சு அதனால் அசிங்கப்படுறது அல்லது காதல் தோல்வி, புதிதாக காதல் வயப்பட்டு அதன் மூலம் சிறிதளவு ஏமாற்றங்களையும் கஷ்டங்களையும் நிச்சயமாக சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு விதத்தில் உத்தியோகம் ரொம்ப நல்லாயிருக்கும். மேஷராசிக்கு புதிதாக வேலை அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அரசாங்க உத்தியோகம் நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியான முயற்சியை மேற்கொள்ளுங்க, கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய படிப்பு தகுதிக்கேற்ப வேலை நிச்சயமாக இந்த ஆண்டு உண்டு. வேலை நல்லா இருக்குங்க. வேலையிலிருந்து அந்த பிரச்சனை தீரும். ஊதிய உயர்வு உண்டு, பதவி உயர்வு உண்டு, இடம் மாற்றம் உண்டு, நல்ல வேலை கிடைக்கும், நல்லாவே இருக்கும். எதிர்ப்பு போட்டிகள் நிச்சயமாக விலகும். கடன் பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக படிப்படியாக நீங்கள் மீண்டு வருவீங்க. அதில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், மாற்றங்கள் இருக்கும். வாழ்க்கை துணை அமைவது அப்படின்றது இந்த காலகட்டத்தில் கண்டிஷன்ஸ் குறைச்சிக்கிறது நல்லது. இந்த சமுதாயத்தோடு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறது நல்லது. நீங்கள் பார்க்கக்கூடிய பழகக்கூடிய நபர்கள் உங்களுக்கு எல்லாமே செய்வாங்கன்னு நினைக்கிறது மிக தவறான ஒரு விஷயம். உங்களால் முடிஞ்ச விஷயங்களில் நீங்கள் முழு முயற்சி எடுங்க. யாரையும் நம்பி எந்த விஷயத்துலையும் இறங்கி ஏமாறாதீங்க. வாழ்க்கை துணையிடம் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. நீங்கள் நினைக்கிற மாதிரி, நீங்கள் பிளான் பண்ணுற மாதிரி, நீங்கள் திட்டமிடுதல் போல் அவங்கள கொண்டு போகிறது தவறு. அவங்களுடைய விருப்பத்தையும் தெரிஞ்சு செயல்படுவது நல்லது. முன்னுக்கு பின் முரணாக பேசாமல் விட்டு கொடுத்து போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பங்காளிகளிடையே சிறிதளவு கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே இந்த காலகட்டம் மேஷராசி எதிலுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சாங்கன்னா இன்னும் சிறப்பான பலன்களை பெறலாம். மற்றபடி அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், பயணங்கள் நன்மைகளை தரும். உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். கடந்த காலகட்டத்தை காட்டிலும் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். எல்லா விஷயத்துலையும் ஒரு நிறைவு இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. நல்ல வளர்ச்சி உண்டு. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தந்தை வர்க்கம் நிச்சயம் உங்களுக்கு அனுசரணையாக உங்களுக்கு அரவணைப்பாக இருப்பாங்க. இதுவரையிலும் வந்து தந்தையினால் பெரிய நன்மை கிடையாது, அவங்களால எனக்கு கிடைக்க வேண்டியது முழுசாக கிடைக்கல, அல்லது தந்தை சொத்து, தந்தை வர்க்கத்தினர், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே இந்த ஆண்டு முடிவில் நிச்சயம் உங்களுக்கு தீரும். சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இருக்கும். உயர்ந்த மனிதர்களால் உதவியை இந்த ஆண்டு கடைசியாக பெறுவீங்க. அதன் மூலம் உங்களுக்கு நல்ல நன்மைகளும் உண்டு. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டெண்டரு, கவர்மெண்ட்டு கையெழுத்தாக வேண்டிய விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசாங்கத்தால் அனுகூலமான பலன் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. உழைப்பு அப்படின்றது நேரங்காலம் பார்க்காம கொடுக்க வேண்டியது அவசியமான ஒன்று. உங்களுடைய உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கட்டாயமாக உயர்வு இருக்கும். நீங்கள் உங்கள் கடமையை செஞ்சீங்கன்னா போதும், கடவுள் நிச்சயம் உங்களுக்கு நல்லதொரு வழியை காட்டுவார். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். அதனால் கிடைக்க வேண்டிய லாபம் குறையலாம். அதை நினச்சி பெருசாக வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்த அடிகளை எடுத்து வைக்க முடியாது. உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறதையே நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அடுத்து முன்னேற முடியாது. பிரச்சனையை விட்டுட்டு உங்கள் முன்னேற்றத்துக்கான கவனம் மட்டும் செலுத்துங்க. சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு இடையூறுகள் இருக்கும். நீங்கள் மட்டும் உங்கள் வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களை கவனச்சிதறல் பண்ணுறதுக்கு, உங்களை தடைப்படுத்துறது, உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காதவங்க உங்களை திசை திருப்புவாங்க. அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்க. ஏன்னா இந்த வருடம் உங்களுக்கு ஒரு பொன்னான நேரம். நேரத்தை சரியாக பயன்படுத்தக்கூடிய மேஷராசி இந்த வருடம் முடிவில் நல்ல முன்னேற்றத்தை கண்டிருப்பாங்க, நல்ல வளர்ச்சி பெறுவாங்க, நல்ல ஒரு அவர்களுக்கு ஒரு நிறைவு. கடந்த சில ஆண்டுகளாக இருந்த அந்த கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வர்றதை இந்த ஆண்டு அவங்க நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அது நடக்கும்.
அந்த விதத்தில் சிறப்பு, லாபமேன்மை, பலவிதமான லாபங்களை எதிர்கொள்ள ஆசைகள் இருக்கும். அதற்கான முயற்சியை மேற்கொள்வாங்க. மூத்த சகோதரர்கள் வயதில் மூத்தவர்களால் நிச்சயமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அதே மாதிரி உங்களால் அவங்களுக்கும் ஆதாயம் உண்டு. இந்த மாதிரி உங்களுக்கு நன்மைகள் இருக்குது. ஒரு விதத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு வீண் விரயங்களை மேஷராசி திட்டமிட்டு செயல்பட்டு அதில் சரியான மட்டம் தட்டுவாங்க. தேவையற்ற செலவுகளை தடுப்பாங்க. கடந்த சில வருடங்களாக தேவையற்ற ஆடம்பர செலவுகள் இருந்திருக்கும். அதனால் கடன் பட்டிருப்பாங்க அல்லது பிரச்சனைகள் எதிர்கொண்டிருப்பாங்க, விரயங்கள் இருந்திருக்கும், பயணங்கள் மேற்கொண்டிருப்பாங்க. அதெல்லாமே இந்த ஆண்டு சிக்கனம், சேமிப்பு என சரியான முடிவுகள் எடுப்பாங்க. பயணங்களில் கூட வீண் பயணம், வீண் விரயங்களை தவிர்ப்பாங்க. தேவையற்ற செலவுகளை திட்டமிட்டு கணக்கு பண்ணி கரெக்டாக அதுக்கு ஒரு ரூல் பண்ணி இதெல்லாம் வேஸ்ட்டு செலவு, இதெல்லாம் நிறுத்திக்கணுன்றதை கரெக்டாக முடிவு எடுப்பாங்க. அதன் மூலம் மேஷராசி இந்த 2025ஆம் ஆண்டு நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவாங்க. வளர்ச்சி உண்டு. உங்களுடைய உழைப்புக்கான உயர்வு உண்டுங்க. வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரம் நல்லாயிருக்கும். மாணவ மாணவிகள் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லாயிருக்கும். கலைத்துறை, சினிமா, விளையாட்டுத்துறை, புதுவிதமான முயற்சி, உங்களுடைய தைரியம், புகழ், நல்ல முன்னேற்றத்தை அடையிறதுக்கான சரியான ஒரு நேரமாக நிச்சயம் இது மேஷராசிக்கு அமையும். அதன் மூலம் பொருளாதார நிலையில் நல்ல வளர்ச்சியை பெறுவாங்க. யோகம் உண்டு. அடுத்தடுத்த காணொலிகளில் மேஷராசிக்கு இன்னும் சிறப்பான பல விஷயங்களை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.